தென்காசி மாவட்டம் அரசு தலைமை மருத்துவமனையில் மருத்துவம் மற்றும் மக்கள் நலவாழ்வுத்துறை சார்பில் ரூபாய் 12.34 கோடி மதிப்பீட்டிலான தென்காசி அரசு மருத்துவமனையில் எம்ஆர்ஐ ஸ்கேன் மையம், சங்கரன்கோவில் அரசு மருத்துவமனைக்கு சிடி ஸ்கேன் மையம் மற்றும் புதிய கட்டிடங்கள் திறப்பு விழா இன்று நடைபெற்றது. விழாவில் தமிழக மருத்துவர் மற்றும் மக்கள் நலவாழ்வுத்துறை அமைச்சர் சுப்பிரமணியன் பங்கேற்று தென்காசி மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனைக்கு எம்ஆர்ஐ ஸ்கேன் மையத்தை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து அமைச்சர் சுப்பிரமணியன் பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி பேசியதாவது:
தென்காசி மாவட்டத்தில் குறிப்பாக இந்த மருத்துவமனையில் இன்றைக்கு 8 கோடியே 25 லட்சம் மதிப்பீட்டில் ஒரு 1.5 டெஸ்லா என்கின்ற வகையில் ஒரு எம்ஆர்ஐ ஸ்கேன் ஒன்று இங்கே நிறுவப்பட்டிருக்கிறது. பெருமதிப்பிற்குரிய முதலமைச்சர் அவர்கள் இந்த மருத்துவமனையின் கட்டமைப்புகளை மேம்படுத்துவதற்குத்தான் தொடர்ச்சியாக இவ்வளவு பணிகளை செய்து கொண்டிருக்கிறார். எம்ஆர்ஐ ஸ்கேன் பொறுத்த வரைக்கும் பெரிய அளவில் அவசியமான ஒன்று. இந்த ஆட்சி அமைந்த இந்த 33 மாத காலத்தில் சேலம் குமாரமங்கலம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, எவ்வளவு காலத்து மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை அது, அங்க எம்ஆர்ஐ இல்லாம இருந்தது. இப்பதான் அங்க நாளையிலிருந்து நான் கலந்து போற எந்த நிகழ்ச்சியிலும் மேடையில் மக்கள் பிரதிநிதிகளுக்கு, குறிப்பாக அது சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் சரி, அமைச்சராகிய எனக்கும் சரி, அல்லது மாநகராட்சி மன்ற மேயர், அது மாதிரி யார் வந்தாலும் இந்த துறையின் நிகழ்ச்சிகளுக்கு அரசின் சார்பில் சால்வை அணிவிப்பதையோ கேடயம் அணிவிப்பதையோ தவிர்க்க வேண்டும். இதுக்கு ஒன்றும் டிடிக்கோ ஜேடிக்கோ தனியாக ஃபண்டு கிடையாது. கலெக்டர் சாருக்கு நல்லா தெரியும். இப்போ சால்வைன்னு எதுவும் கணக்கில் நீங்கள் எழுத முடியாது. அதனால நீங்க சொந்தமா சிரமப்பட்டு தான் அந்த காசை வாங்கி எங்களுக்கு ஷீல்டு கொடுக்கறதையும் சால்வை வாங்குறதையும் சிரமப்பட்டு தான் பண்ண முடியும். எனவே இன்னைக்கிலிருந்து நாங்கள் இந்த துறையில் பொறுப்பில் இருக்கிற வரை இந்த சால்வை அறிவிக்கிற நிகழ்ச்சியை மேடையில் அலுவலர்கள் செய்யவே கூடாது என்று சொல்லி இந்த சிறப்பான வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த விழாவில் மாவட்ட ஆட்சித்தலைவர் கமல் கிஷோர், பாராளுமன்ற உறுப்பினர் தனுஷ் எம். குமார், சட்டமன்ற உறுப்பினர்கள் பழனி நாடார், சதன் திருமலைக்குமார், ராஜா, திமுக மாவட்ட பொறுப்பாளர் ஜெயபாலன், யூனியன் சேர்மன் சங்கரபாண்டியன், சுகாதார பணிகள் இணை இயக்குனர் பிரேமலதா, சங்கரன்கோவில் அரசு மருத்துவமனை தலைமை மருத்துவர் செந்தில் சேகர் மற்றும் செவிலியர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விழா முடிவில் தென்காசி மாவட்ட தலைமை மருத்துவமனை கண்காணிப்பாளர் ஜெஸ்லின் நன்றி கூறினார். Kurichi times தென்காசி மாவட்ட செய்திகளுக்காக சாரல்குமார்.